ஆமா, அப்பத்தாவை பார்த்து பேசினியா?
ம், பேசிட்டேங்க.
அவங்களும் அமைச்சர் பேசின விஷயமா தான் பேசியிருப்பாங்க, அதானே?
ம், ஆமா.
ம், என்ன சொன்னாங்க?
இனி நான் எப்பவுமே பட்டு புடவைய கட்டி கழுத்து நிறையா நகை போட்டு இருக்கணும்னு சொன்னாங்க.
ஏய் பாத்தியா, இது விஷயமா தான் என் அப்பத்தா உன்னை பேச கூப்பிட்டுருப்பாங்கன்னு நான் தான் சொன்னேன்ல. நானாவது உன்னை இந்த வீட்டு மகாராணி மாதிரி பார்க்கணும்னு வெறும் வாயால தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எங்க அப்பத்தா நீ எப்பவுமே பட்டு புடவை கட்டிக்கிட்டு நிறைய நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நெசமாவே இந்த வீட்டு எஜமானியா இருக்கணும்னு சொல்லியிருக்காக. அப்ப எந்த அளவுக்கு அவங்க உன் மேல பிரிய வச்சிருக்காங்கன்னு நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஆனா அவங்க சொன்ன மாதிரி நீ பட்டு புடவையெல்லாம் கட்டி நிறைய நகை போட்டிருந்தா உன்னை யாராவது பார்த்துட்டு இந்த வீட்டுல வேலை செய்யற பொண்ணுன்னு சொல்லுவாங்களா? ஆனா எங்க அப்பத்தாவையும் சும்மா சொல்லக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அவங்க அந்த காலத்து மனுஷி இல்ல. எதை பண்ண என்ன நடக்கும்னு எவ்வளவு விவரமா யோசிச்சிருக்காங்கன்னு பாரு. எங்க அப்பத்தா கேடி பில்லா கில்லாடி ரங்கா.